பாப்பா போதும், இங்கிட்டு வாங்க, வாடா இங்கிட்டு. அந்த பாலத்துக்கு போயிடுவோம். சில ஒன் மந்த் லாஸ்ட் ஒன் மந்த்துக்கு அப்புறம் இப்போதான் லைவ்க்கு வந்திருக்கோம். இது என்னன்னா பார்த்தீங்கன்னா, நம்ம ஈவினிங் சும்மா சண்டே வெளியில கூட்டிட்டு போகலாம் அப்படின்னு சொன்னாரு. அப்படியே வீடியோவும் பண்ணிட்டு அப்படியே அப்படியே வீட்டுல இருந்து கொஞ்சம் தூரமா வந்திருக்கோம் பாருங்க. ஆஹா, இது லைவ் லைவ் எப்படி மாமா நீங்க இருப்பீங்க? வேண்டாங்க மாமா, ஃப்ரண்ட் கேம்ல இந்த அந்த மாதிரி நடுவுல எங்கேயாவது பிளேசஸ் இருந்தா நல்லா இருக்கும். ஒருவேளை அந்த பக்கம் போனா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இது என்ன ஆறுன்னு பாத்தீங்கன்னா கூவாறு. நாங்க லாஸ்ட் டைம் வந்துட்டு இப்போ இடையில மழை பெஞ்சு புயல்லாம் வந்துருந்துச்சுல்ல, வெள்ளம் வந்துருந்துச்சுல்ல, அப்போ அந்த அணையிலலாம் ஆ சரி வாங்க, அப்போ வா. அங்க வந்துட்டு வெள்ளம்லாம் வந்துருந்துச்சு. நாங்க பார்க்க வந்திருந்தோம். பாத்தீங்கன்னா அந்த ஆறு ஃபுல்லா நிறைய தண்ணிலாம் வந்துருந்துச்சு.
விழுந்திருப்பேன்.
அந்த ஆறுக்கு போறதுக்கு ரொம்ப தொலைவா இருக்கிறதுனால நாங்க ரிட்டர்ன் போறோம். அதை வேற அதர் பிளேசஸ்க்கு போறோம். இப்ப என்னன்னா பாருங்க, ரிதன்யா, ரிதன்யா மயில் எங்க வந்திருக்கீங்க?
தென்
ஷார்ட்ஸ் எடுக்கிறதுக்காக வந்தோம். லொகேஷன் எங்களுக்கு சரியா செட் ஆகல, அதனால நாங்க திரும்பி ரிட்டர்ன் போறோம். நல்ல லொகேஷனா
ஏற்கனவே ரெண்டு லொகேஷனை வந்துட்டு இதுதான் ரெண்டாவது லொகேஷன். இந்த ரெண்டு லொகேஷன்
திரும்பி சொல்லுங்க, வா சொல்லு, பேசு.
ஃபர்ஸ்ட் ஒரு லொகேஷன் பார்த்தோம். அந்த லொகேஷன் வந்து கேன்சல் ஆயிடுச்சு. அங்கே வந்து ட்ரைனிங் எடுத்துட்டு இருந்தாங்க, கம்பு சண்டை கிளாஸ் போயிட்டு இருந்துச்சு. இப்போ இந்த லொகேஷன் வந்துட்டு ரொம்ப தொலைவா இருக்கு. அதுவும் இல்லாமல் கீழே விழுந்துருவோம்னு பயமா இருக்கு. அதனால இந்த லொகேஷனும்
அதனால நாங்க வேற லொகேஷன் போயிட்டு இருக்கோம்.
அடுத்தடுத்து தேடி தேடி போயிட்டே இருப்போம். நாங்க நிற்கவே மாட்டோம்.
நம்ம சேனல் பத்தி சொல்லு, நம்ம சேனலை பார்க்க சொல்லு.
எல்லாருமே rithanyamyill சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாட்ச் ஹவர்ஸ் வந்து அதிகமாக வரணும். நிறைய பேர் rithanyamyill சேனலை பார்க்கவே மாட்டேங்கிறீங்க. அதனால ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணி பாருங்க. பாய்.
நாங்க வந்து அடுத்த லொகேஷனை தேடி போயிட்டு இருக்கோம்.
தேடி போயிட்டு இருக்கோம். Watch and now.
ஏதோ பாலம் கட்டுறாங்க, பனைமரம் பாருங்க. நீட்டு நீ பேசு ஏதாவது.
ஆ எனக்கு ஒரு மாதிரியா
என்னது?
ஒரு மாதிரி இருக்கு. இன்னும் முடியல.
இப்ப வீட்டுக்கு போயிடலாமா? ஆ சரி, வீட்டுக்கு போயிடலாமாப்பா? சரி, வீட்டுக்கு போலாம்னா போயிடலாம் சுத்தில.
இடம் மழைக்கு அடிக்க எல்லாம் போக முடியாது.
ஆ
தண்ணி அதிகமா இருக்குமோ?
ஆ ஆ.
பட் இருந்தாலும் பார்க்கணும்னு ஆசையா இருக்கு.
இப்ப நாங்க உங்க எல்லாத்தையுமே நாங்க பீச் கூட்டு போக போறோம். பீச் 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 பார்த்துட்டு ரிட்டர்ன் வீட்டுக்கு போயிடலாம், போயிட வேண்டியதுதான்.
பீச் அது பீச் எங்க இருக்கு?
போறோம், போற வழியில பீச்.
பீச்சுக்கு போக போறோம். ஆமா, பீச் பீச் நீங்க எங்க பீச்சை காணோம்?
இதோ இதுதான் ஆறுதான். எங்க சேனலை பாருங்க.
தயவு செஞ்சு எங்க சேனலை பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. வாட்ச் ஹவர்ஸ் தான் அதிகமா ஏ.